வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஒரு கடற்கரை கோவிலாக அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் படைவீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க இத்திருத்தலம் வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது தனி சிறப்பாகும். மேலும் இத்திருக்கோவில் ஆதிகாலங்களில் இருந்து சந்தனமலையின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இத்திருத்தலம் இந்து மதத்தினரால் புனிதமாக கருதப்பட்டு வணங்கப்படும் சிறந்த தலத்தில் ஒன்றாகும். இத்திருக்கோவில் தென்னிந்திய தீபகற்பத்தின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. தமிழனின் பண்டைய நூல்களில் குறிப்பிடுவது போல் இத்திருக்கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக கருதப்படுகிறது. பக்தி இலக்கியத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சங்க காலத்தில் விவரமாக முருகாற்றுப்படையில் இத்திருத்தலம் அதிகமாக குறிப்பிடப்படுகிறது. ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த கோவில் கடலோரத்தில் அமைந்திருக்கும் அதே சமயம் முருகப்பெருமானின் மற்ற கோவில்கள் மலை உச்சிகளை போன்ற உயரமான இடங்களில் அமைந்துள்ளன. பாண்டியரும் சேரரும் அவரது ஆட்சியாளர்களும் பக்தி கொண்டவர்களும் இத்திருக்கோயிலை மேம்படுத்தினர். மகாராஜா மார்த்தாண்ட வர்மா நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக ஒவ்வொரு நாள் காலையிலும் உதய மார்த்தாண்ட கட்டளையை வழங்கினார். மற்றவர்கள் அன்றைய ஒன்பது கால ஆராதனைகளை பின்பற்றினர். காலப்போக்கில் கடல் மற்றும் அதன் உப்பு நிறைந்த காற்றின் விளைவாக அசல் கட்டுமானத்தில் முதலில் பயன்படுத்தப்பட்ட தாழ்வான மணல் கற்கள் சரிய தொடங்கியது. அப்போது ஒரு உன்னத சாது மௌனசாமி கற்கள் சிதைந்த நிலையில் இருப்பதை கண்டார். அவர் உடனடியாக புனரமைப்பு மேற்கொண்டார். மேலும் மூவர் காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், தேசிகமூர்த்தி சுவாமிகள் அவரை பின்தொடர்ந்தனர். எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் திருப்பணி தொடர்ந்து மூன்று பிரகாரங்களை கொண்ட வெள்ளை மணல் கல் கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் அகற்றி அழியாத கருங்கற்களால் புதிதாக மீண்டும் கட்டப்பட்டது. திருப்பணியின் போது சாதுக்கள் வறுமையில் வாடிய போதிலும் கூட எல்லா நேரங்களிலும் நிலைத்து நிற்கும் முருகன் கோவிலை கட்டினர். மேலும் அனைத்து சந்நிதிகளும் புதிதாக கட்டப்பட்டது. திருப்பணி நிறைவு செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றில் குடமுழக்கு நடைபெற்றது. ஒன்பது தளங்களை கொண்ட கோபுரம் மணல் கல் பாறையின் முனையில் கட்டப்பட்ட ஒரு நிலையான அடையாளமாகும். இத்திருக்கோவில் கடலிலிருந்து பார்த்தால் சுமார் பன்னிரண்டு மைல்களுக்கு சுற்றளவு தெரியும் அளவுக்கு அமைந்துள்ளது.
கோவில் முழுவதுமே கடலில் பாய்மரம் மிதந்து செல்வது போல் காட்சியளிக்கிறது. திருச்செந்தூர் என்றாலே செழிப்பான நகரம் என்று பொருள். தமிழ் இலக்கியங்களில் திருச்சீரலைவாய், செந்தில் மாநகரம் மற்றும் திருச்செந்தூர் என்றும், சமஸ்கிருத நூல்களில் ஜெயந்திபுரம் மற்றும் சிந்துபுரம் என்றும், பிற்கால பாண்டியர்கள் கல்வெட்டுகளில் திருபுவன மகாதேவி, சதுர்தேவி மங்கலம் என்று, திருப்புகழில் திருச்செந்தூர் என்றும் பல்வேறு பெயர்களில் அறியப்படுகிறது. நக்கீரரால் இயற்றப்பெற்ற திருமுருகாற்றுப்படையில் திருச்செந்தூர் இரண்டாவது தலமாக அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களில் திருச்செந்தூரை போற்றி புகழ்ந்துள்ளார். அருணகிரிநாதர் முருகனின் அருளை பெற்றவர் ஆவார். அவருடைய பாடல்கள் அவர் முருகன் மீது கொண்டுள்ள பற்றுதலை வெளிப்படுத்துகிறது. குமரகுருபர சுவாமிகள் கந்தர் கலிவெண்பா இயற்றினார். இவர் ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தவர். இவர் பெற்றோர்கள் திருச்செந்தூர் முருகனிடம் நீண்ட தவத்திற்கு பின் இவரை பெற்றனர். குழந்தை ஐந்து வயது வரை பேச்சு திறன் இல்லை. இதனால் வேதனை அடைந்த பெற்றோர் திருச்செந்தூர் வந்தனர். குமரகுருபரருக்கு ஐந்து வயது வரை பேச்சு திறன் இல்லாத காரணத்தால் பெற்றோர்கள் முருகப்பெருமானின் காலில் கிடத்திவிட்டு கடலில் இறங்க முடிவு செய்தனர். அப்போது முருகப்பெருமான் பெருங்கருணையோடு குழந்தைக்கும் பெற்றோருக்கும் ஒரு சேர காட்சியளித்தார். மனித வடிவில் கையில் மலருடன் தோன்றி இது என்னவென்று குழந்தையிடம் கேட்டார். குமரகுருபரர் வார்த்தையால் இறைவனை புகழ்ந்து துதித்தார். பூமேவு செங்கமல பூத்தேலு தேற்றிய பாமேவு தெய்வ பழமறையும் ஒந்தை பாடியது கந்தர் கலிவெண்பா. இருநூற்று நாற்பத்தி நான்கு வரிகள் கொண்ட கந்தர் கலிவெண்பா எனும் நூலை இறைவனின் திருநாமத்திற்கும் சைவ சித்தாந்தத்தின் உட்பொருளாக விளங்குகின்ற கந்தர் கலிவெண்பாவை உள்ளன்புடன் ஓதினால் எத்தீமைகளும் நம்மை அணுகாது. நன்மைகள் பல உண்டாகும். குழந்தைகளுக்கு பேச்சு திறன் மேம்படும். பல குறைகளும் நீங்க பெறும். இத்தலத்தில் அருள் பிரசாதமாக இலை விபூதி வழங்கப்பட்டு வருகிறது. தேசிகமூர்த்தி சுவாமிகள் கோபுர பணி மற்றும் பிரகார பணி இந்த இலை விபூதி பிரசாதத்தால் பூர்த்தி அடைந்தது. ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியின் மகிமையால் வயிற்று வலி நீங்க பெற்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார். இத்தகைய சிறப்பு பெற்ற முருகப்பெருமானின் திருச்சீரலைவாய் என்று போற்றப்படுகிறது. பின்னர் திருச்செந்தூர் என அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் அண்ணனாகிய விநாயக பெருமான் தன் தம்பியுடன் வள்ளியை சேர்த்து வைப்பதற்காக யானை உருவெடுத்து வள்ளியை துரத்துகிறார். அப்போது அவருக்கு பயந்து குகையில் ஒளிந்து கொண்டார் வள்ளியம்மை. அந்த காட்சி தத்ரூபமாக இங்கு வடிக்கப்பட்டு நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். மாதவம் செய்து மாதவராய் பிறந்த பெண்களின் திருமண தடை நீங்கி திருமணம் மற்றும் அனைத்து சுக வாழ்வினையும் அளித்து அருள்பாலிக்கும் அன்னையாக இச்சந்நிதியில் திகழ்கிறாள் நம் வள்ளியம்மை. குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வழங்கும் அன்னையுள்ளம் படைத்த அம்பாளாக திகழ்கிறார். முருகனின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடாக திகழ்கிறது.
இத்திருத்தலம் முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று வெற்றி வாகை சூடி சிவபெருமானை வழிபட்ட புண்ணிய தலமாகும். அந்த வெற்றி விழாவினை இங்கே ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி திருவிழாவாக கொண்டாடுவது கண்கொள்ளா காட்சியாகும். திருச்செந்தூரில் இதற்கு முன்பு காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களை குறிப்பிடும் வகையில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றில் கந்த புஷ்பகரணி என்று அழைக்கப்பட்ட தீர்த்தமே இந்த நாழிக்கிணறு ஆகும். இங்கு மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார்கள். கோவிலுக்கு தெற்கே இந்த நாழிக்கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுரடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உப்புத்தன்மை இல்லாத நன்னீராக இருக்கிறது. இதில் எவ்வித கட்டணமும் இன்றி பக்தர்கள் நீராடி பயனடையலாம். முருகன் கோவிலில் பொதுவாக பிரசாதமாக வழங்கப்படும் விபூதி மகத்துவமானது. அப்படி இங்கு பன்னீர் இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக உள்ளது. முருகப்பெருமானுக்கு பன்னிரு கைகள் உள்ளன. அதே போல பன்னீர் மரத்தின் இலையில் பன்னிரண்டு நரம்புகள் உள்ளன. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. பன்னீர் இலை பார்க்க முருகனின் வேல் போலவே இருக்கும். pen tv tamil சேனலுக்காக திருச்செந்தூரிலிருந்து சிறப்பு செய்தியாளர் கா. சக்திவேல் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.